இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி காரைக்காலில் உள்ள ஜிப்மர் நிருவனங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். தொடரும் மிரட்டல்களால் திணறும் போலீசார். பள்ளி கல்லூரி வாகனங்கள் ஆய்வு. வாகனங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தவும் அதிகாரிகள் உத்தரவு. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு நான்காவது முறையாக இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் ஜிப்மர் மருத்துவமனை முழுவதும் சோதனை செய்து வருகின்றனர். மேலும் தொடர்ந்து மிரட்டல் விடும் மர்ம நபரை பிடிக்க முடியாமல் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ளது ஜிப்மர் மருத்துவமனை. இங்கு புதுச்சேரி, தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதன்முறையாக ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது இன்று நான்காவது முறையாக இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதுகுறித்து ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாக அதிகாரிகள் கோரிமேடு தன்வந்திரி நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் அவசர சிகிச்சை பிரிவு, புறநோயாளிகள் பிரிவு மற்றும் நோயாளிகள் தங்கியிருக்கும் வார்டுகள் மற்றும் ஆபரேஷன் தியேட்டர் உட்பட ஜிப்மர் மருத்துவமனை முழுவதும் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அது மட்டுமின்றி மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் நோயாளிகளின் உறவினர்கள் தீவிர சோதனைக்கு பிறகே மருத்துவமனை வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக அரசு அலுவலகங்கள், ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு, பிரெஞ்சு தூதரகம், கலெக்டர் அலுவலகம், நட்சத்திர விடுதிகள், பிரபல உணவகங்கள் ஆகியவற்றிற்கு தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் போலீசார் சோதனை செய்ததில் அது புரளி என்பது தெரிய வந்தது. இருப்பினும் மிரட்டல் தொடர்கதையாகியுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் இமெயில் டார்க் நெட் வழியே வந்ததைத் தொடர்ந்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசாரால் வெடிகுண்டு மிரட்டல் விடும் மர்ம நபரை நெருங்க முடியாமல் திணறி வருகின்றனர். இதன் காரணமாக மத்திய சைபர் கிரைம் பிரிவின் உதவியை போலீசார் நாடியுள்ள நிலையிலும் வெடிகுண்டு மிரட்டல் விடும் மர்ம நபரை இதுவரை அடையாளம் காண முடியாமல் புதுச்சேரி மற்றும் மத்திய சைபர் கிரைம் போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் இல்லம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்களுக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து வரும் நிலையில் இன்று காலை முன்னாள் அமைச்சர் ஒருவரின் வீட்டு வாசலில் எலக்ட்ரானிக் வெடிபொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் இல்லம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பிரெஞ்சு தூதரகம், ஜிப்மர் உள்ளிட்ட அரசு அலுவலகங்களுக்கு மர்ம நபர்கள் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து வருகின்றனர். ஆனால் மின்னஞ்சல் மூலம் தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுபவர்களை பிடிக்க முடியாமல் புதுச்சேரி சைபர் கிரைம் மற்றும் மத்திய சைபர் கிரைம் போலீசார் திணறி வருகின்றனர். இந்நிலையில் சுப்ரேன் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் வீட்டு வாசலில் மர்ம பொருள் ஒன்று கிடந்துள்ளது. இதனை பார்த்த முன்னாள் அமைச்சரின் வீட்டில் வேலை செய்யும் ஊழியர்கள் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் எலக்ட்ரானிக் வெடிபொருள் போன்று இருந்த மர்ம பொருளை பாதுகாப்பாக எடுத்துச் சென்றனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் ஒருவரின் வீட்டு வாசலில் எலக்ட்ரானிக் வெடிபொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இயக்கப்பட்டு வரும் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மேலும் மாணவர்களை ஏற்றி செல்லும் வாகனங்களில் சிசிடிவி கேமரா பொருத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார் தெரிவித்தார். புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து நாளை மறுதினம் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த விடுமுறை நாட்களில் பள்ளி வாகனங்களை சீரமைக்கும் பணிகளில் கல்வி நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன. இதற்கிடையே புதுச்சேரி போக்குவரத்து துறை அதிகாரிகள் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர்கள் பயணம் செய்யும் கல்வி நிறுவன வாகனங்களை ஆய்வு செய்யும் சிறப்பு முகாமை இன்றும் நாளையும் என 2 நாட்கள் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் கனரக முனையத்தில் நடந்து வருகிறது. புதுச்சேரி பகுதியில் இருந்து 1100 பள்ளி மற்றும் கல்லூரி பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட உள்ளது. மாணவ மாணவிகள் பயணம் செய்யும் வாகனங்கள் மஞ்சள் நிறத்தை கொடுத்து தனி அடையாளத்தை கொடுத்து மாணவர்கள் பாதுகாப்புடன் பயணிக்கிறார்கள் என்ற எச்சரிக்கையுடன் செல்ல வழிவகை செய்கிறது. வாகன ஆய்வாளர்கள், உதவி வாகன ஆய்வாளர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. வாகனத்தின் தகுதி சான்றிதழ், காப்பீடு, பர்மிட், முதலுதவி பெட்டி, தீயணைப்பு கருவிகள், ஜன்னல்களில் கிடைமட்ட கிரில்கள், அவசர காலத்தில் வெளியேறும் கதவு, பேருந்தின் கதவுகள், உறுதியான பூட்டுகள், வேக கட்டுப்பாட்டு கருவி, GPS கருவி, புகையில்லா சான்றிதழ், ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு மாணவர்களுக்கும் பாதுகாப்பிற்கு மேற்கொள்ள வேண்டிய அவசியமான நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் ஆய்வு செய்தனர். மாணவியர் பேருந்துகளில் கண்டிப்பாக பெண் நடத்துனர் நியமிக்க வேண்டும். குழந்தைகளை வைத்து வாகனங்களை இயக்கும் பொழுது மிகவும் கவனமாக வாகனத்தை நிதானமாக இயக்க வேண்டும். பள்ளி கல்லூரி வாகன ஓட்டுநரின் ஓட்டுநர் உரிமம் மற்றும் குற்ற பின்னணி சரிபார்த்த பின்தான் நடத்துனருக்கு அடையாள அட்டை, சீருடை வழங்கி பணியில் அமர்த்தப்பட வேண்டும் என போக்குவரத்து அதிகாரிகள் வலியுறுத்தினர். பள்ளி கல்லூரி வாகனங்களில் ஓட்டுநர்களுக்கு தீயணைப்புத்துறை மூலமாக தீயை அணைக்கும் கருவியை பயன்படுத்துவதற்காக செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. முகாமில் தகுதியுள்ள வாகனங்கள் சான்றிதழ் அளித்து வாகனங்களின் முகப்பில் ஒட்டப்பட்டது. போக்குவரத்து விதிகளை மீறும் பள்ளி வாகனங்கள் உடனடியாக பறிமுதல் செய்து குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இதுகுறித்து போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் ஆகியோர் கூறுகையில், ஆய்வு செய்யப்பட்டு அளிக்கப்படும் சான்றிதழ்களை வாகனங்களின் முகப்பு கண்ணாடிகளில் ஒட்டிய வாகனங்களில் மட்டும் மாணவர்கள் பயணிக்கவும், ஆய்வுக்கு உட்படுத்தப்படாத வாகனங்களை இயக்க தடை விதிக்கப்படும். மாணவர்களை ஏற்றி செல்லும் அனைத்து வாகனங்களிலும் CCTV camera பொருத்த வேண்டும். மேலும் கடந்த ஆண்டு 900 வாகனங்கள் இயக்கப்பட்ட நிலையில் கல்வி நிறுவனங்கள் திறப்பதற்கு 12 நாட்கள் முன்னதாகவே ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் தற்போது பள்ளி திறக்க 2 நாட்கள் உள்ள நிலையில் அவசர அவசரமாக வாகனங்கள் ஆய்வு செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரிக்கு மூன்றாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல். காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்தின் மின்னஞ்சலுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இதனையடுத்து காரைக்கால் போலீசாருக்கு தகவல் அளித்ததன் பேரில் 50க்கும் மேற்பட்டோர் போலீசார் மருத்துவக் கல்லூரியில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரிக்கு மூன்றாவது முறையாக மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வருவது குறிப்பிடத்தக்கது. திருப்பட்டினம் கீழையூர் பழமை வாய்ந்த மழைமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா பூச்சொரிதல் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் பொய்யான மூர்த்தி ஐயனா தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட பழமை வாய்ந்த கீழையூர் மழைமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தீமிதி திருவிழாவை ஒட்டி விக்னேஸ்வர பூஜை மற்றும் பூச்சொரிதலுடன் தீமிதி திருவிழா துவங்கியது. பூச்சொரிதல் நிகழ்ச்சியை ஒட்டி அம்மனுக்கு மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதன் பின்னர் பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொய்யான மூர்த்தி ஐயனா தேவஸ்தான அறங்காவல் குழுவின் தலைவர் ராஜேந்திரன் மற்றும் அறங்காவல் குழுவினர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் ஜூன் 2ஆம் தேதி நடைபெற உள்ளது.
புதுச்சேரி சட்டசபையின் புதிய மார்ஷலாக பதவியேற்றுக் கொண்ட சப் இன்ஸ்பெக்டர் பழனிசாமி சபாநாயகர் செல்வத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி சட்டசபை பாதுகாப்பு பணியில் ஒரு மார்ஷல் தலைமையில் 3 ஏட்டுகள் 15 காவலர்கள் சுழற்சி முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தவிர சட்டசபை காவலர்கள் 34 பேரும் பணியில் உள்ளனர். இந்நிலையில் சட்டசபை மார்ஷலாக இருந்த வெங்கடேச பெருமாள் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பணி ஓய்வு பெற்றார். அதன் பிறகு கடந்த 8 மாதங்களாக மார்ஷல் பதவியில் யாரும் நியமிக்கப்படாமல் இருந்த நிலையில் தற்போது சிக்மா செக்யூரிட்டி பிரிவில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய பழனிசாமி சட்டசபை மார்ஷலாக நியமனம் செய்யப்பட்டார். இதனையடுத்து புதிய மார்ஷலாக பதவியேற்று பழனிசாமி சட்டப்பேரவையில் சபாநாயகர் செல்வத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் ராணி ஸ்ரீ அகில்யாபாய் ஹோல்கர் அவர்களின் 300வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொகுதி தலைவி அனுசுவை ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவுறுத்தலின்படி மண்ணாடிப்பட்டு தொகுதியில் ராணி ஸ்ரீ அகில்யாபாய் ஹோல்கர் அவர்களின் 300வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொகுதி தலைவி அனு சுவை ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. உயரிய நோக்கங்களில் ஒன்றான தேசத்திற்காகவும் தெய்வீகத்திற்காகவும் பாடுபட்ட அனைத்து தலைவர்களின் நினைவை போற்றும் வகையில் பெண்களின் சுதந்திரத்திற்காகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டு மேலும் பல்வேறு ஆலயங்களை புனரமைத்த ராணி ஸ்ரீ அகில்யாபாய் ஹோல்கர் அவர்களின் 300வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் PS பாளையம் மற்றும் லிங்காரெட்டிப்பாளையம் பகுதியில் தொகுதி தலைவி அனுசுவை தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. PS பாளையம் மற்றும் லிங்காரெட்டிப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாரிமுத்து, ஏழுமலை, ராமஜெயம், விசாலாட்சி உட்பட மகளிர் அணியினர், ஊர் பொதுமக்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் அவரது பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் முறையில் தொகுதி தலைவி அனுசுவை ஏற்பாட்டில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவச புடவைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ராணி ஸ்ரீ அகில்யாபாய் ஹோல்கர் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநில NR Congress தொண்டரணி தலைவர் வீரா என்கிற வீராசாமி பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநில NR Congress தொண்டர் அணி தலைவர் வீரா என்கிற வீராசாமி பிறந்தநாள் விழாவை தனது அலுவலகத்தில் வெகு விமரிசையான முறையில் கொண்டாடினார். முன்னதாக புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பூக்கூடை மற்றும் ரூபாய் நோட்டுகள் அடங்கிய பூக்கூடையை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். மேலும் மாநில செயலாளர் NSJ Jayapal, முன்னாள் MLA Gopika, Senthil counter ஆகியோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் NR Congress மத்திய மாவட்ட தலைவர் RKD Rajagopal, பொதுச் செயலாளரும் டீ டைம் விநியோகஸ்தரும் தொழிலதிபருமான ராகவேந்தர், வில்லியனூர் NR Congress தொண்டரணி செயலாளர் ஆனந்த் மற்றும் நண்பர்கள் தலைமையில் மத்திய மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள் வள்ளி மீன்கடை மீனவன் என்கிற பிரபாகர், பொருளாளர் செல்வகுமார், ஜெரோம், அரவிந்த், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு மேம்பாலம் 4 முனை சந்திப்பில் சிசிடிவி கேமராவை அங்காளன் எம்எல்ஏ இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு மேம்பாலம் 4 முனை சந்திப்பில் சிசிடிவி கேமராவை அங்காளன் எம்எல்ஏ, போலீஸ் எஸ்பி வம்சித ரெட்டி ஆகியோர் இயக்கி வைத்தனர். திருபுவனை தொகுதியில் முக்கிய இடங்களில் குற்றம் மற்றும் விபத்துக்களை தடுக்க சிசிடிவி கேமரா பொருத்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றார். அதன்படி முதல் கட்டமாக திருபுவனை தொகுதி கொத்தரிபுரி நத்தம் 3 முனை சந்திப்பில் புதிதாக அமைக்கப்பட்ட சிசிடிவி கேமராவை அங்காளன் எம்எல்ஏ மற்றும் எஸ்பி வம்சித ரெட்டி ஆகியோர் கடந்த 24ஆம் தேதி இயக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கட்டமாக மதகடிப்பட்டு மேம்பாலம் 4 முனை சந்திப்பில் அமைக்கப்பட்ட சிசிடிவி கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், புதுச்சேரி மேற்கு பகுதி போலீஸ் எஸ்பி வம்சித ரெட்டி ஆகியோர் சிசிடிவி கேமராவை இயக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் வட்ட ஆய்வாளர் கீர்த்திவர்மன், திருபுவனை உதவி ஆய்வாளர் கதிரேசன் மற்றும் காவல் நிலைய காவலர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அரியாங்குப்பம் சமூக சேவகர்கள் சலீம் பாட்ஷா, முகமது சபீர் பிறந்தநாளை முன்னிட்டு சபாநாயகர் செல்வம் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர்களான சலீம் பாட்ஷா, முகமது சபீர் பிறந்தநாள் விழா பச்சையம்மன் அறக்கட்டளை சார்பாக முருங்கம்பாக்கம் திரௌபதியம்மன் ஆலய திடல் வளாகத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பச்சைவாழியம்மன் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கருணா என்கிற மனோகரன் தலைமை தாங்கினார். பச்சைவாழியம்மன் முன்னிலை வகித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு அரிசி, சர்க்கரை, சேமியா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. விழாவில் பச்சைவாழியான அறக்கட்டளை நிர்வாகிகள் ஐயப்பன் சங்கர், அருள் விக்ரமாதித்தன், ஹரிபிரசாத் உட்பட ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் சாய் சரவணகுமார் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி கடந்த 2 ஆண்டுகளில் 7 புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக துறை இயக்குநர் இளங்கோவன் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் விடுதிகளில் சமையல் கலைஞர்களாக பணியாற்றிய அலமேலு மற்றும் பன்னீர்செல்வம் ஆகியோரின் பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலிகிர்த்தான்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஆதிதிராவிடர் நலத்துறை மாணவர் விடுதியில் நடைபெற்றது.
விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் சாய் சரவணகுமார் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி ஆதி திராவிடர் நலத்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். கடந்த 2 ஆண்டுகளில் மாணவர்களின் கல்வி ஊக்கத்தொகை 1000 ரூபாயில் இருந்து 5000 ரூபாயாகவும் 2000 ரூபாயில் இருந்து 8000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த இடத்திற்கு சுற்றுலா கொண்டு செல்வது, விடுதி மாணவர்களின் 5 ஆண்டு கோரிக்கையான அசைவ உணவு உட்பட பல்வேறு முன்னெடுப்புகளை ஆதிதிராவிடர் நலத்துறை செய்து வருகிறது என்று குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், துறை அதிகாரிகள் மற்றும் விடுதி காப்பாளர்கள் உட்பட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி காரைக்காலில் உள்ள ஜிப்மர் நிறுவனங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். தொடரும் மிரட்டல்களால் திணறும் போலீசார். பள்ளி கல்லூரி வாகனங்கள் ஆய்வு. வாகனங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தவும் அதிகாரிகள் உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.